ஓகேயா. இன்னும் நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் எங்கே இருக்கிறோம், என்ன பண்ணுறோம், எதற்காக வாழ்ந்துட்டு இருக்கோம், இந்த உலகத்தில் என்ன நடக்குது, ஒன்றுமே புரியலை உலகத்தில். சரிங்கய்யா, என்னுடைய ராசி நட்சத்திரம்லாம் கேட்க எனக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்க போறீங்களா? என்னுடைய ராசி மீன ராசி, ரேவதி நட்சத்திரங்கய்யா. என்னுடைய விஷயங்கள் எல்லாமே என்னுடைய யூடியூப் சேனலில் நிறைய வரும். அதாவது வள்ளிடி ஜோதிடம், MUGAVAI TV, Astro TV RMD, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வள்ளி ஜோதிடம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த ட்ரஸ்ட்டில் நம்ம என்ன உதவிகள் பண்ணுறோங்கிறத பற்றிலாம் அதில் வருது. ஆனால் எல்லாத்துலேயுமே ஜோதிட சம்மந்தப்பட்ட கருத்துக்கள் வரும் ஐயா, பார்த்துக்கலாம். எனக்கு மீனராசி அப்படியா? இப்போ ஒரு விஷயம், எல்லா விஷயமும் ஐயா மீனராசி ரேவதி நட்சத்திரம் தாங்க ஐயா. நிறைய காலங்களில் வாழ்க்கையில் போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை கடந்து ஒரு சாதனை செய்யணும் அப்படின்னா நிறைய நம்ம வாழ்க்கையில் இழப்புகள் அதிகமாக இருக்கிறது. லக்கணம் மிதுன லக்கணம் ஐயா. நீங்கள் வாழ்க்கையில் போராடிக்கிட்டே இருக்கோம்ல, அந்த போராட்டத்தை கடந்து போகிறதுக்காக முயற்சி பண்ணுறோம்ல, அப்போ அந்த முயற்சிகளை ஜெயிக்கிறோமா இல்லையாங்கிறத நம்ம கவனத்தில் எடுக்கிறோம்ல. வாழ்க்கையில் நம்ம வந்து பிறந்துட்டோம் வளர்ந்துட்டோம்னு போக முடியாதுங்க ஐயா, ஜெயிக்கணும்ல, அதற்கான முயற்சியை நம்ம பண்ணிக்கிட்டே தானே இருக்கோம். ஐயா கும்பராசி ரொம்ப கஷ்டம் போடுறேன் ஐயா, வேலை இல்லை ஐயா. கும்பம் ராசி நிறைய ஆசைகள் நிறைந்தது. வாழ்க்கையில போராட்டமான விஷயங்களை தாண்டறதுக்காக போராடிட்டே இருக்கும். உடல் நலம் சார்ந்ததுல கவனம் தேவை. கும்பம் எப்போதுமே எதை பார்த்தாலும் ஈர்த்து கொள்ளும் தன்மை உள்ளது. கும்பத்தை பற்றி நீங்கள் கேட்டீங்கன்னா தெரியுமா இல்லையா? கும்பத்தை வச்சு அதுக்கு தானே கலசம் வச்சு தண்ணி விட்டு அதை வந்து குடமுழுக்கு விழா நடத்துகிறாங்க. அப்போ அது என்ன செய்யும்? எல்லாவற்றையும் ஈர்த்து கொள்ளும் கும்பம். நீங்கள் நெகட்டிவான இடத்துக்கு போனீங்கன்னா நெகட்டிவான விஷயம்தான் உங்களுக்கு வரும். பாசிட்டிவான விஷயத்துக்கு போனீங்கன்னா பாசிட்டிவான விஷயம் நடக்கும். எப்போதுமே பாசிட்டிவான இடங்களுக்கு போய் பழகுங்க, வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். அடிக்கடி ஆலயங்களுக்கு போங்க, கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கங்க, சூப்பராக இருக்கும். ரைட்டா ஐயா? சுக்கிரன் பக்கத்தில் இல்லை, இப்போது சூரியன் பக்கத்தில் வந்து கொண்டு இருக்கும்போதே ஓகே. உங்களுக்கு சுக்கிரன் பக்கத்தில் இல்லை, இப்போ சூரியன் பக்கத்தில் வந்து கொண்டு இருக்கும்போதே சொல்லுங்க ஐயா, விவரமாக சொல்லி போட்டுருங்க. நானும் உங்கள் பதிவாக கேட்குறேன், எதிர்பார்க்குறேன். இந்த காலம் எவ்வளவு பெரிய குறுகலாகிவிட்டது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகு என்பது பிரம்மாண்டம். ஒரு மனிதனை பிரம்மாண்டமான மனிதனாக ஆக்கும். ஒரு மனிதனை உங்கள் ஊர் என்ன ஐயா? எங்கள் ஊர் ராமநாதபுரம் ஐயா. ஒரு கர்ப்பப்பை இல்லை கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பூஜை போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு சாமி கும்பிட்டு பூஜை போடுங்க ஐயா. இது வந்து குழந்தை பாக்கியம் இல்லை என்பவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. குழந்தை இல்லாமல் இங்கே வந்தவங்களுக்கு ஆயிரக்கணக்கான பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஒரு கிட்டத்தட்ட 5000 பேர் கூட சொல்லலாம். இதை எங்கள் அப்பா பேர் ரத்தினம் ஐயா, அம்மா பேர் சரஸ்வதி. வேறு என்ன வேணும் உங்களுக்கு? அண்ணா பேர் கண்ணன். இவ்வளோதான் எங்கள் ஃபேமிலி. எங்கள் அண்ணன் ஒருத்தர், நான் ஒருத்தர், எங்கள் அம்மா அப்பா. ரொம்ப ஒரு விஷயத்த நம்ம டீலாக பண்ணும்போது நிறைய விஷயத்தை நம்ம கையில் எடுத்துக்கிற போது உலகத்தில் அத்தனை விஷயங்களையும் கண்ட்ரோலாக கொண்டு போகும்போது ஜெயிக்கணுங்கிற ஆசை வருதில்ல. ஒரு நண்பர் நேற்றைய தினம் ஒரு பதிவில் போட்டிருந்தார், ஐயா உங்களுக்கு பின்னாடி வந்த சோசியர்கள் எல்லாம் சோபா, கட்டில், பீரோ, வீடு, வாசல், கார்னு வாங்கி பறக்கிறாங்க, நீங்கள் என்ன அப்படியே தான் இருக்கீங்களான்னு கேட்டிருக்காரு. ஐயா, பறப்பதும் ஆடம்பரம் செய்வதும் ஆடுவதும் நமது வேலை அல்ல. நாம் இந்த ஜோதிடத்துறைக்கு வந்துவிட்டோம் அப்படின்னா நம்மளால் எத்தனை பேர் பயனடைந்திருக்கிறார்கள், அது ரொம்ப முக்கியம். நான் பூஜை போடுறேன், எனக்கு 2 லட்சம் கொண்டு வா, 3 லட்சம் கொண்டு வான்னு ஏமாற்றி காசை வாங்கி கார் பங்களா வாங்குறதுக்கான ஆள் நான் இல்லை ஐயா. எனக்கு ஜாதகம் பார்க்கறதுக்குள்ள காசு கொடுத்தா போதும், அவங்களுக்கான வழியை நம்ம காட்டுக்கிறோம். அவங்க கண்டிப்பாக நல்லா இருக்காங்க. ஒரு 4000 5000 பேருக்கு மேலே குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. அது அந்த 2 பேர் கணவன் மனைவி 2 பேருடைய ஜாதகத்தையும் பார்த்து அதை நாம் தீர்மானித்திருக்கிறோம், தீர்மானம் செய்திருக்கிறோம். இதுதான் உண்மை. இப்போ இதில் வாழ்க்கையில் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறத நம்ம நிதானமாக செஞ்சோன்னா ஜெயிச்சிருவோம். இப்போ இந்த வாழ்க்கையில் நமக்கு கடவுள் எதை கொடுக்க நினைக்கிறானோ அதை கொடுக்குறான். நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், பெரிய லெவலில்.